அட, கார்டனிங் சம்மந்தமாக எவ்வளவோ பெரிய பெரிய நல்ல நல்ல சேனல்லாம் இருக்குது. அப்படி இருக்கிறப்ப நாங்கள் ஏங்க இந்த சேனலை பார்க்கணும்? ஏன்னா இது என்னோடய பார்வையில் இந்த என்னோடய சேனலை பற்றி நான் சொல்கிறேங்க. எதுக்காக இந்த சேனலுங்கிறத, வீட்டில் இருக்க நிறைய லேடிஸை பொறுத்த வரைக்கும் ஏதோ ஒரு விஷயம் நம்மளும் செய்யணுங்கிற ஒரு ஆசை இருக்கத்தான் செய்யும். கிடைக்கிற ஒரு சில வாய்ப்பை நம்ம வந்து தவற விடுறதை விட யூஸ் பண்ணிக்கிறது தாங்க உண்மையாகவே நல்ல விஷயம். இதுன்னு இல்லை, எல்லாத்துலேயுமே வாய்ப்புங்கிறது கிடைச்சா நம்ம வந்து அதை யூஸ் பண்ணிக்கணும். எனக்கு 2 குழந்தைங்க இருக்காங்க. என்னால் வந்து வெளியிலலாம் போய் வந்து வேலை செய்கிறதுக்கெல்லாம் விட மாட்டாங்க. அப்போ நம்ம வீட்டிலேருந்து என்ன நம்மளால் செய்ய முடியும்? எனக்கு வந்து கார்டனிங் வந்து ரொம்ப பிடிக்கும். எனக்கு வீட்டை சுற்றி நிறைய வந்து பழ மரம் இந்த மாதிரி நிறைய இதெல்லாம் இருக்கணும் அப்படின்னு நான் ரொம்ப ஆசைப்படுவேன். நம்ம வீட்டிலேருந்து ஏதோ ஒரு வந்து வேலை செய்யணும், அது வந்து ஒரு யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கணும். அப்போ நம்ம என்ன செய்யலாம் அப்படிங்கிறப்ப தாங்க இந்த சேனல் வந்து ஓப்பன் பண்ணலான்னு சொல்லிட்டு பண்ணேன். இதுவும் பார்த்திங்கன்னா உடனே கிடையாது, ஒரு 2-3 வருஷமாகவே வந்து சேனல் ஓப்பன் பண்ணணும்னு நினச்சிட்டே இருந்தேன். ஆனால் லேடிஸை பொறுத்த வரைக்கும் நம்ம எத்தனை பேர்த்திட்ட அனுமதி வாங்கணும், இதெல்லாம் ஸ்டார்டிங் நான் வந்து ஸ்டார்ட் பண்ணுறப்ப அவங்களுக்கு பிடிக்கவே இல்லை. இருந்தாலும் வந்து இப்போ தான் எனக்குன்னு வந்து இதை பண்ணிகிட்ருக்கேன். ஒரு நாள் விட்டு ஒரு நாள் வீடியோ போடணும். ஒரு சில நேரம் வந்து எனக்கே தோணும், என்னடா இது வேலை, அன்னாடி இது ஒரு வேலையாக உட்காந்துட்ருக்கமே அப்படின்னு சொல்லிட்டு தோணும். இருந்தாலும் இவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டு வந்தாச்சு, இதை இனி பாதியிலேயே விட்டுட்டு போகிறதுக்கும் மனசு கேட்கல. அதுக்காகத்தான் இதை வந்து நான் தொடர்ந்து போட்டுட்ருக்கேன். சாதாரணமாக நம்ம கிராமத்தை பொறுத்த வரைக்கும் அவங்கவுங்க வீட்டில் கார்டன் வந்து எப்படி இருக்கும், இதுதாங்க நம்மளோட கான்செப்ட் வந்து அதுதான். பெருசு பெருசாக நம்ம வந்து நிறைய காசு போட்டு மண்ணை வாங்கி கொட்டி உரத்தை கொட்டி வச்சு அப்படியெல்லாம் கிடையாது. நம்ம வீட்டை சுற்றி நம்மளால் என்ன முடியுமோ அதை எப்படி செய்யலாம் அப்படிங்கிறது மட்டும்தான் வந்து நம்ம சேனலோட நோக்கமே தவிர மற்ற பெரிய பெரிய சேனல்லாம் பார்த்து அது மாதிரி பெருசாக செய்யணுங்கிறதெல்லாம் கிடையாது. நம்ம வீட்டை சுற்றி இருக்கிற சின்ன இடத்துல எந்த அளவுக்கு நம்ம செய்ய முடியும் அப்படிங்கிறது மட்டும்தாங்க நான் வந்து போட்டுட்ருக்கேன். நம்ம வீடியோஸே பாருங்கள், பார்த்தீங்கன்னா ஒரு 4 பேர் நல்லா இருக்குன்னு சொல்லுவாங்க, ஒரு 2 பேர் நல்லா இல்லைன்னு சொல்லுவாங்க. நமக்கு அதை பற்றியெல்லாம் எந்த பிரச்சனையும் இல்லைங்க. ஆனால் அந்த 4 பேர் நல்லா இருக்குன்னு சொல்கிறாங்க பாருங்கள், அவங்க நம்மளதை பார்க்கட்டும். ஒரு நல்லா இருக்குன்னு யாரோ ஒருத்தர் சொன்னாலும் அது ஒரு நமக்கு ஒரு சந்தோஷம்னு வைங்களேன். ப்ளஸ் நம்ம வீட்டுக்கு தேவையான ஒரு எந்த ஒரு கலப்படமும் ஒரு கெமிக்கல் இல்லாத ஒரு நல்ல ஒரு காய்கறி, கீரை, பழம் அந்த மாதிரி நம்ம எடுத்துக்கிறோம், அவ்வளோதான். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிக்கல அப்படின்னா கமெண்ட் பண்ணலாம், தப்பு கிடையாது. அது என்ன பிடிக்கலன்னு சொன்னால் நாங்கள் அதை கொஞ்சம் வந்து மாற்றிக்குவோம்ல, அதுக்காகத்தாங்க நான் கேட்குறேன். நேற்றும் கூட ஒருத்தவங்க அனுப்பிச்சிருந்தாங்க, அதுக்கு நான் வந்து ரிப்ளை பண்ணியிருந்தேன், என்ன பிடிக்கல அப்படிங்கன்னு. அவங்க வந்து அதுக்கு ரிப்ளை பண்ணவே இல்லை.
பிடிக்கலைன்னா தயவு செஞ்சு அது என்ன பிடிக்கலைன்னு சொல்லிட்டிங்கன்னா அது எங்களால் முடிஞ்சால் அதை நாங்கள் வந்து மாற்றிக்குவோம். அதுக்காகத்தான் கேட்குறோமே தவிர வேறு எதுவும் கிடையாது. ஆனால் வந்து நான் வீடியோ போடுறது எனக்கு உண்மையாகவே ரொம்ப ப்ரௌடாக இருக்குது. இவ்வளோ நாளாக வந்து வீட்டில் எதுவுமே பண்ணாமல் சும்மா இருந்ததுக்கு ஏதோ நம்மளால் முடிஞ்ச ஒரு விஷயத்தை நம்ம செய்கிறோமே, அதுக்காக எனக்கு உண்மையாகவே வந்து நான் வீடியோ போடுறத நினச்சா எனக்கு ரொம்ப ப்ரௌடாக இருக்குது. இந்த யூடியூப்பை பொறுத்த வரைக்கும் மற்ற எல்லா வீடியோவை விட என்னோடய வீடியோ தான் பெஸ்ட்டு அப்படிங்கிறது தான் என்னோடது. கொஞ்சம் ஓவராக இருக்குதுன்னு நினச்சிக்காதீங்க. என்னை பொறுத்த வரைக்கும் என்னோடய வீடியோ எனக்கு பெஸ்ட்டு தான். அவ்வளோதாங்க. நம்ம வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா கண்டிப்பாக நம்ம சேனலுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து நம்ம வீடியோஸ் எல்லாம் ஒரு நாள் விட்டு ஒரு நாள் போட்டுகிட்டே தான் இருப்போம். உங்களுக்கு பிடிச்சிருந்தா பாருங்கள்.